இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பருந்துக்கு இந்த பர்குணன் நான் விருந்தாக்க போகிறேன்.
எதிர்பார்க்கும் சமயம் வந்து விட்டது.
மாமா
காலதாமதம் பண்ணி குருசேத்திரம் புறப்படு போகலாம்.
புறப்படலாமா? அட ஓட்டம் ஐயா சாரதியே. கிரி ரத்தினமே புறவையே எந்த சாரதியே குருசத்தம் தேடி நடந்தான். புறப்படலாம் மாமா.
அர்ஜுனா, குருசேத்திரம் வந்து விட்டேன்.
மாமா உண்மைதான் மாமா.
ஆமா, அங்க வருகிறான் பாரு ஒண்டி ரதத்திலே கர்ணன்.
கர்ணன் வருகிறானா?
ஆமா ஆமா,
அடே கர்ணா,
டெல்லி மகாராஜனே, இதோ குருச்சத்திரம் வந்து விட்டோம்.
கர்ணமகாராஜனே, ஆஹா
அதோ பார்த்தாயா அந்த அர்ஜுனன் அருகிலே அந்த சூதுக்கார மாயன்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆகட்டும்.
அந்த அர்ஜுனிடத்திலே சிறு வார்த்தைகள் உரையாடல் அல்லவா? மாடு கோமியோர். அடே அர்ஜுனா, நீ ஒரு வீரனா?
அடே கர்ணா,
உன்னை எதற்கடா வீரன் என்ற பெயர்? நாயே.
மாமா.
அர்ஜுனான்.
டே அர்ஜுனா, நீ பெரிய வீரன் போல என்னை பார்த்து ஏளனமாக பேசுகிறாயே.
ஓஹோ,
நீ வருவாய் வருவாய் என்றுதான் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அடே அர்ஜுனா, அன்று 1 2 3 என்று சொல்லக்கூடிய 12 ஆண்டு காண்டகம் ஓராண்டு ஐக்கியாத வாசம் ஓட்டு வைத்துமே, அப்ப எங்கடா போச்சு வீரம்?
ஆ
தர்மத்திற்கு கட்டுப்பட்டு தர்மராஜனுடைய பெயருக்கு கட்டுப்பட்டு தான் புறப்பட்டமே தவிர உன்னுடைய வில்லுக்கும் தனுசிற்கும் கட்டுப்பட்டு நாங்கள் போகவில்லை.
அங்கு பாரா சபையிலே பத்திரிகையை கொண்டு வந்து மாறா துயிலிருந்தோமே, அப்ப எங்கடா போச்சு வீரம்?
ஆ
அது உங்களுடைய வீரம் மட்டுமல்ல, ஜகடியின் சூழ்ச்சியினால் நாங்கள் விதிக்கப்பட்டோம். அப்படியேப்பட்ட சூழ்நிலையிலே
கொண்டோ உணர்ந்து கொடையின் முதிருகுரு கொண்டு சென்று சித்திரமுடைய சிறுபிருந்தாமன் என்று பெயர். நாயே,
அதே காண்டாவனத்தை எடுத்த காளை அர்ஜுனன் இப்பொழுது உன்னுடைய சிரத்தை அறுத்தெறிய போகிறேன்.
என்னை விட்டு இன்னும் தெரியாமல் இருக்கின்றார் டெல்லி மகாராஜனே.
ஆ
இவனை பார்த்தால் நம்மளை யார் என்று தெரியாமல் இருக்கின்றார்.
ஆஹா ஆமா.
என்னை பார்த்து இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றான். இழிகுலத்தான் ஈனஜாதி தேரோட்டி தேர்பாகன் அதிர்க்கும் மைந்தன்.
ஏ ஆற்றிலே வந்த அனாதை பிணமே.
டேய், நான் அறிந்தவன் நீ அறியாதவன், நான் தெரிந்தவன் நீ தெரியாதவன், நான் புரிந்தவன் நீ புரியாதவன். என் குலந்தாண்டா உன் குலம், உன் குலந்தாண்டா என் குலம்.
மாமா என்ன மாமா, அவன் அறிந்தவனா நான் அறியாதவனா, அவன் தெரிந்தவனா நான் தெரியாதவனான், உன் குலம்தான் என் குலம் என்று சொல்கிறானே, இது என்ன மாமா அர்த்தம்?
அர்ஜுனா, ஓஹோ, அடிபட்ட பாம்பு கடிக்கும், அதனால் அவன் தப்பிக்க வழி தெரிந்தவன்.
ஓஹோ,
அதனால் வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கின்றான். அவனிடத்தில் வீண் வார்த்தை போற தொடப்பா நீ.
அடே அர்ஜுனா,
என்னை பற்றி சொல்ல தங்களுக்கு உரிமையும் இல்லை, உன் நாவிலே எச்சிலும் பத்தாது.
ஜல்லி மகாராஜனே, இடத்துல ஏன் வீண் வார்த்தை?
ஆமா,
ஒரு தினத்திற்கு ஓராயிரம் கூட பாலுட்டு நாக்கள் வைத்திருக்கின்றேன். அந்த கணையிலே ஒரே கடையிலோடு சிரத்தை அனுப்பி
ஆஹா,
என்ன சொல்கிறாய்?
ஆகட்டும்.
இங்கேயும் இல்லை, அதே
சரி கர்ணமகாராஜனே, நாகக்கடை தொடுக்கின்ற உரைக்கின்றாய் அல்லவா?
ஜல்லி மகாராஜனே, ஆமா,
ஆமா,
எங்கே குறிப்பார்க்கின்றாய்?
அந்த அர்ஜுனனுக்கு குறி வைப்பதே என்னுடைய லட்சியமாகும். என்ன சொல்கிறாய்?
அப்படி குறிப்பார்ப்பதாக இருந்தால் எங்கே எதற்காக குறிப்பார்க்கின்றாய்?
அவருடைய சிரத்திற்கு குறி பார்க்கின்றேன்.
நிறுத்துங்கள் பானத்தை.
ஏன்?
ஆயன் அருகில் இருவா, அர்ஜுனன் அருகில் இருப்பவன் ஆயன், பல மந்திரக்காரன் தந்திரக்காரன், எப்படியாவது தப்பித்து விடுவான்.
சரி, ஆஹா,
அர்ஜுனன் மார்பு குறிப்பார்.
ஜல்லி மகாராஜனே, உன் வேலை எதுவோ அது மட்டும் செய். ரதத்தை ஓட்டுகிறாயே ஓட்டு.
நடக்குது, அது பிடிக்கும்.
அப்படி என்றால் நான் உரைத்த பிரகாரம் நீ செய்ய முடியாது இருக்கிறாய்.
நான் அவனுடைய சிரத்திற்கு குறி பார்ப்பதே லட்சியமாக இருக்கின்றேன். நீ ரதத்தை சாரதி செலுத்து, நான் சமர்களை செய்கின்றேன்.
அப்படியா? அப்படியாகட்டும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, பொழுது பிடிச்சி போச்சு, ஓட்டு.
ஒரு தினத்திற்கு ஓராயிரம் கூட பாலூட்டு நாக்கள் வைத்திருக்கின்றேன்.
ஆ
இந்த நகை கடையினால் அர்ஜுனன் சிரத்தை ஒரே கடையிலே அனுப்பி நகமே
ஓட்டு ஓட்டு.
பாலுண்ண வீட்டுக்கு பாதக நிறுத்திடாத. ஓ நகமே நகமே என் நகமே, ஐயோ சோறுண்ண வீட்டுக்கு துரோக நினைத்திடாத. ஓ நகமே நகமே என் நகமே, தொடைத்தார் தொடைத்தார்.
இல்ல ஃபர்ஸ்டே புறப்படல.
ஆனா ஆமா, பாம்பு வருகுதே பாவி, நான் என்ன செய்வேன்?
வந்து அர்ஜுனா,
மாமா, ஓ மாமா, தாய் மாமா, மாமா, அர்ஜுனா, மாமா,
அர்ஜுனா,
கரநட்டு நாகபானமானது என் சிரத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறதே மாமா. அந்த நாகபானத்தை மீறி நான் என்ன மாமா செய்வேன்?
அர்ஜுனா, முன்னே இருக்கக்கூடியவன் நான்.
மாமா.
எனக்கு வராத ஆபத்து உனக்கு வந்து விடாது. நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ நின்றுகொள்.
சரி மாமா, வரட்டும் வருவது.
போடுபா.
நான் துடைத்த நகா கணையாதது இப்பொழுது அர்ஜுனுடைய சிரத்தை கொய்து வந்திருக்கும்.
ஆ ஆஹா ஆமா
பகையாளியாக இருந்தாலும் பங்காளியாக இருக்க வேண்டும்,
ஆமா
ஆ ஆ ஆமா.
அண்ணனாக இருந்தாலும் அவனுக்கு அண்ணனாக வேண்டும். கடைசி நேரம்
ரதம் இறங்கி போயிருதுல்ல, அப்ப பானத்தை போட போகும்போது கதாயுத பாணி மேலே வானம் போடுறது தர்மமா
என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! ஒரே கணையிலே அர்ஜுனுடைய சிரத்தை அறுத்து வருகின்ற உரைத்தாயி கார்கோடகா, சிரத்தை அறுப்பதற்கு பதிலாக மணிமகுடத்தை கொண்டு நிற்கின்றாயே, ஏன் குறி தவறிவிட்டாய்?
அப்படின்னு சொல்லும். அம்மா கதாயுத பாணி இருக்கிறாரு, எப்படி பானம் போடுறோம் சொல்லிதான் இலவசம் சொன்னேன். அப்புறம் வானம் போட போகிறேன்.
ஆனால் சாமி, அர்ஜுனன் சிரம் கிடைக்கவில்லை, மணிமகுடம் தான் கிடைத்தது.
போய் பார்த்துட்டு தான் தர்ம அண்ணன் கர்ணன் காணும்
இருந்தாலும் மறுகணை தொடுங்கள். அர்ஜுனுடைய சிரம் ஏழேழு 14 உலகத்தில் இருந்தாலும் அர்ஜுனுடைய சிரத்தை கொண்டு வருகிறேன், மறுகணை தொடுங்கள் ஐயா.
கொஞ்சம் சோறு சாப்பிட்டு வந்துறியா?
என்ன செய்வீர், என்ன செய்வீர் கார்கோடகரி? என் தாயாருக்கு கொடுத்து விட்டேன். ஒரு கணைக்கு மறுகணை தொடுக்கம் என்ற சத்தியம் செய்து விட்டேன்.
அப்படியா?
நீ எனக்கு பயன்பட மாட்டாய், ஓடிவிடு.
ஆனால் சாமி, ஒரு நாளைக்கு ஒரு குடம் முதல் 1000 குடம் பால் ஊற்றி வளர்த்த இதோ உன்னுடைய பாதத்திலேயே விழுந்து மடிகிறேன் ஐயா.
நிராயுத பாணி மேலே ரதம் இறங்கி போயிருது, வானம் போட போகிறாங்க.
போகட்டும்.
நிராயுத பாணி மேலே வானம் போடுறது தர்மம் இல்லை அப்படின்னு சொன்னால் உபதேசம் சொல்கிறோம்.
ஒரு தினத்திற்கு 1000 குணம் பாலூட்டி கணையும் தன்னுயிரை நினைத்து வந்துவிட்டன.
வானம் போட போகிறோம்.
டெல்லி மகாராஜனை
கர்ணன்
கர்ணமகாராஜரே, எங்க அர்ஜுனன்
சாரதியை ஓட்டி நான் சமர்காலம் செய்ய வேண்டும்.
இப்பதான் தர்மராஜர் பார்த்தா வாப்பா கூட்டிகிட்டு ரதம்
சிரமம் எங்கே?
எப்படியாவது தப்பித்து விட்டது.
பாடி கூட
எப்படியாவது தப்பித்து விட்டதா? நான் உரைத்தன் அல்லவா, சிரத்துக்கு குறிப்பார்க்க வேண்டாம், மார்பு குறிபார், பக்கத்தில் இருப்பவன் ஆயன் தந்திரக்காரன் என்று உரைத்தன் அல்லவா?
ஆமா ஆமா, சொன்னதை கேட்கல. ஓஹோ,
என் பேச தவறிவிட்டாய்.
அதனால
அதனால்
ரதம் ஓட்ட முடியுமா முடியாதா?
என்னை சாரதியாக அமைய என்று உரைக்கிறாய். மறுபடியும் நான் மத்திய தேசத்தை ஆளக்கூடிய நான் மன்னன் சல்லியன் என்று உரைத்தால் அகிலமே தெரியும்.
அதனால ஆஹா,
நான் போருக்கு வீரன். அப்படிப்பட்டவனை என்னை இகழ்ச்சியாய் செய்து விட்டாய். நான் சொல்லிய பிரகாரம் கேட்கவில்லை.
அதனால ஆஹா,
நான் சேர் செலுத்துவதாக இல்லை, முடியாது, ஆகட்டும் சென்று விடுகிறேன்.
ஓட்ட முடியாதா? போகட்டும் போ.
கார் குடலாகி நாகசர்ப்பும் தன்னுயிர் இணைத்து விட்டன.
ஆமா.
சாரதியாக இருந்த ஜலீனம் விலக்கி சென்றுவிட்டான்.
ஓஹோ.
என் நெஞ்சிலே தெரிவிருக்கு, என் கையிலே வாழ் இருக்க அஞ்சு வினை என்ன? நானே ரதத்தை செலுத்தி அந்த அர்ஜுனுடைய பாடத்தை தொடுக்கின்றேன்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.